Vaalve varam ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது பரணி தீபத்தை பற்றி தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சமயம் யமதர்மராஜன் சிவபெருமானிடம் சென்று பூலோகத்தில் அனைத்து தெய்வங்களுக்குமே அனைவரும் வழிபாடு செய்து வழிபடுகிறார்கள், ஆனால் எனக்கு மாத்திரம் யாருமே எந்த ஒரு வழிபாடுமே செய்வதில்லை, அதற்கு மாறாக என் மேல் பயம்தான் கொள்கிறார்கள் அப்படின்னு வருத்தப்பட்டதாகவும் அதற்கு சிவபெருமான் அவருக்கு ஒரு வரம் கொடுக்குறாருங்க. அதாவது பஞ்சபூதங்களில் நான் நெருப்பாக இருக்கக்கூடிய மாதம் கார்த்திகை மாதம். அந்த கார்த்திகை மாதத்தில் உனக்குரிய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தில் உனக்கு அனைவருமே தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அந்த தீபத்தை உனக்குரிய தீபமாக நீ ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நீ நல்வழி கொடுக்கணும் அப்படின்னு சிவபெருமான் யமதர்மானிடம் கேட்டுக்கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதன் அடிப்படையில் தான் அக்னிஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் முதல்ல இந்த பரணி தீபம் ஏற்றப்படுது. அது மட்டும் இல்லாமல் பரணி நட்சத்திரத்திற்கு உரிய கடவுளாக போற்றப்படுபவர் சிவபெருமான் தாங்க. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே சிவபெருமானை வழிபடுவது மிக மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். அதனால தான் இந்த பரணி நட்சத்திரம் முதல்ல திருவண்ணாமலையில் அக்னிஸ்தலமாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய சன்னதியில் இந்த தீபம் ஏற்றப்படுது. அதற்கப்புறம்தான் வீடுகளில் எல்லோருடைய வீடுகளிலுமே நம்ம 5 தீபம் ஏற்றி வழிபடுறோம். இந்த 5 தீபம் ஏற்றப்படுவதன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை ஆளக்கூடியது பஞ்சபூதம். அதே போல் மனிதனுடைய உடலை ஆளக்கூடியதும் இந்த பஞ்சபூதங்கள் தான். இந்த பஞ்சபூதங்களுக்குள்ளதாங்க உலகமே அடக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த பஞ்சபூதங்கள் யாருக்குள் அடக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்குள்ளதாங்க இந்த பஞ்சபூதங்கள் அடக்கம். அப்போது நம்ம அந்த பரணி நட்சத்திரத்தில் சிவபெருமானை வணங்குவது ரொம்ப சிறந்த ஒரு பலனை கொடுக்கும் இல்லைங்களா? அதனால தான் அந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம சிவபெருமானை 5 தீபங்களாக, அதாவது பஞ்சபூதங்களாக நினைத்து 5 தீபங்கள் ஏற்றி அதை சிவபெருமானுடைய ரூபமாகவே நினைத்து வழிபடுறோம். அதற்காகத்தான் இந்த 5 தீபங்களை நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அன்னத்தன்னைக்கு பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபம் ஏற்றுற அன்னைக்கு இன்னொரு தீபமும் ஏற்றுவோம். அதுதாங்க யம தீபம். இந்த யம தீபத்தை வீட்டினுடைய தென்கிழக்கு திசையில தாங்க ஏற்றி வைக்கணும். எதனாலேனா இந்த பரணி நட்சத்திரத்திற்கு உரிய திசையாக சொல்லப்படுவது இந்த தென்கிழக்கு மூலை தாங்க. இந்த மூலையில் கொஞ்சம் உயரமான இடத்துல தான் இந்த யம தீபத்தை ஏற்றி நம்ம வழிபடணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த யம தீபத்திற்கு திசை அப்படிங்கிறது கிடையாதுங்க. பொதுவாகவே எந்த ஒரு தீபத்திற்குமே திசை கிடையாது. ஏன்னா தீபம் என்பது அனைத்து இடங்களிலும் அனைத்து திசைகளையுமே ஒளி கொடுக்கக்கூடியது. ஆனால் இந்த தீபத்தினுடைய திசையை நிர்ணயிக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த விளக்கில் இருக்கக்கூடிய நுனிப்பகுதி தாங்க. அந்த நுனிப்பகுதி எந்த திசையை நோக்கி இருக்கோ அந்த திசையில் தீபம் எரியுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இந்த யம தீபத்திற்கு திசையே கிடையாது. அந்த தீபம் அப்படின்னா வட்டமாக இருக்கும், நடுப்பகுதியில் தான் தீபம் எரியும். எதனால் அப்படின்னா இந்த தீபமானது 9 திசைகளுக்குமே ஒளி கொடுக்கும். இதன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சமயம் சிவபெருமான் யமதர்மனுக்கு ஒரு பெயர் வைக்கிறார், லோகபாலன் அப்படின்னு ஒரு இது கொடுக்குறாரு, பேர் சூட்டுறாரு. எதனால் இந்த பெயர் அப்படின்னா, இந்த பெயரினுடைய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லோகபாலன் அப்படின்னா எல்லா திசைகளுக்கும் அதிபதியானவன் அப்படின்னு அர்த்தம். அப்போது யமதர்மனுக்கு தெற்கு திசை மட்டும்தான் நம்ம உரிய திசையாக நம்ம நினச்சி நம்ம எல்லாருமே அந்த திசையை யமனுக்குரிய திசை அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. யமனுக்கு அனைத்து திசைகளுமே யமனுக்குரிய திசையாக சொந்தமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அவருக்கு லோகபாலன் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டுங்க. அந்த திசைகளை பிரித்து கொடுக்கும் பொழுது யமனுக்குரிய திசை அதுதான் சொல்லப்பட்டது. ஆனால் யமதர்மன் இல்லாத இடம் எங்குமே கிடையாது அப்படிங்கிறதுனால தான் லோகபாலன் அப்படிங்கிற ஒரு பெயரையும் சிவபெருமானே சூட்டியதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த யம தீபம் ஏற்றுவதற்கு உண்டான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஆயுள் முடிந்து யமலோகம் செல்லக்கூடியவர்கள் ஒரு வருட காலத்தில் யமலோகத்தை போய் சேர்ந்துருவாங்க. அதற்கப்புறம் அவர்களுடைய பாவ புண்ணிய கணக்குப்படியே அவர்களுடைய விதி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும். ஆனால் துர்மரணம் அடைந்த ஆத்மாக்களுக்கு, அதாவது தற்கொலை செய்தவர்கள், விபத்தினால் இறந்து போன ஆத்மாக்களுக்கு ஆயுள் முடியாமல் யமலோகத்தில் இடம் கிடையாது. அந்த ஆத்மாக்களை எல்லாமே இருட்டில் அலறிக்கொண்டு இருப்பதாகவும் அந்த ஆத்மாக்களுக்கு ஒளி கொடுப்பதற்காகத்தான் இந்த யம தீபம் ஏற்றப்படுது அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த யம தீபத்தை ஏற்றும் பொழுது யமதர்மன் மகிழ்வார் அப்படின்னும், எங்கெல்லாம் துர் ஆத்மாக்கள் இருக்குதோ அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் சாந்தி கிடைத்து ஒரு வெளிச்சம் கிடைக்கும் யமலோகத்தை நோக்கி பயணிப்பதற்கு அப்படின்னும் ஒரு காரணம் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அவர் சாந்தி கொடுக்கக்கூடியது இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதுதான் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பரணி தீபம் எந்த வீடுகளிலெல்லாம் ஏற்றப்படுதோ அந்த வீடுகளில் துர்மரணம் தவிர்க்கப்படும், அந்த வீடுகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னும், இந்த யமதீபம் ஏற்றப்படக்கூடிய வீடுகளில் இருப்பவர்கள் இறந்த பிறகு அவர்கள் யமலோகம் சென்றடைந்தால் அங்கு அவர்களுடைய பாவங்கள் குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அவருக்காக ஏற்றக்கூடிய தீபத்தினால அவர் மகிழ்ச்சி அடைஞ்சிருவாராமா. அதனால தான் நம்மளுக்கு அவர் காசு பணம் மற்ற எதுவுமே அவர்கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. யமதர்மனிடம் காசோ பணமோ எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவர் உயிரை எடுக்கக்கூடிய கடவுள். அப்போது அவர் நமக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்னா, மரணிக்கும் தருவாயில் நம்மளுடைய ஆத்மா, அதாவது இறப்பு அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அந்த ஆத்மாவானது கஷ்டப்படாமல் போகும். அதுக்கும் நம்ம யமதர்மனை தான் நம்ம வணங்கணும். இந்த யம தீபம் ஏற்றுறதுனால அதுவும் நடக்கும். அது மட்டும் இல்லாமங்க இப்போ நிறையா பேர் இந்த யம தீபம் ஏற்றுவதற்கு பயப்படுறாங்க. ஆனால் இது பயம் கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னா நமக்கு அனைவருமே யமனை வணங்க வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் பரணி தீபம் அப்படின்னு திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுறாங்க. நம்ம வீட்டில் ஏற்றி வழிபடலாம். ஆனால் யாரெல்லாம் ஏற்றக்கூடாது அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் எந்த வீட்டிலெல்லாம் விசேஷம் வச்சுருக்காங்களோ, அதாவது கல்யாணம், காதுகுத்து, வளைகாப்பு, குழந்தைக்கு பேர் வைக்கிற விழா, அந்த கார்த்திகை மாதத்தில் நாங்கள் விசேஷம் வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்க எல்லாம் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. அவங்க பரணி தீபம் அப்படிங்கிற அந்த 5 தீபத்தை ஏற்றி வணங்கிக்கலாம். ஆனால் இந்த யம தீபத்தை ஏற்றக்கூடாது. அதே போல் குழந்தை மாசமாக இருக்காங்க அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. அவங்க வீட்லேயும் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. இல்லை குழந்தை பிறந்து நாங்கள் எங்களுக்கு 3 மாதம்தான் ஆயிருக்கு அப்படின்னாலும் அவங்க வீட்லேயும் இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. மற்ற அனைவருமே தாராளமாக இந்த தீபத்தை ஏற்றி நம்ம யமதர்மனை வணங்கலாம். இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்மளுடைய ஜென்ம பாவம் நிவர்த்தியாகும், நம்மளுடைய பாவங்கள் குறைக்கப்படும், நம்மளுடைய ஆத்மா பிரியும் பொழுது நமக்கு கஷ்டமே இல்லாமல் நம்மளுடைய ஆத்மா நம் உடலை விட்டு பிரியும். இதற்காகத்தான் நம்ம இந்த பரணி தீபத்தை நம்ம ஏற்றி வழிபடுறது காரணம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.